ஏவா வேலுன்னு ஒரு மந்திரி சொன்னார்ல, இந்தியாவா அது எங்க இருக்கு? எங்களுக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாதுன்னு பேசினார்ல ஏவா வேலு. அது அவர் நல்ல நேரமா அவர் கெட்ட நேரமான்னு தெரியல. அவர் அப்படி பேசின பத்து நாள் இன்கம் டாக்ஸ் ரெய்டு. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. நீங்க ஏதாவது பத்திரிகை ஏதாவது போட்டுறாங்க. மறுநாள் சொல்றாரு, இந்திய அரசு இப்படி எல்லாம் செய்யலாமாங்கிறார். இப்ப தெரியுதா இந்தியா எங்க இருக்குன்னு? பத்து நாளைக்கு முன்னாலதான் இந்தியானா எங்க இருக்கு, எனக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், வேற கேள்விப்பட்டல. ரெய்டு நடத்தணும் உனக்கு இந்தியானா என்னன்னு தெரியுதுல, இந்திய அரசாங்கம் தெரியுதுல, அதனுடைய வலிமை என்னன்னு தெரியுதுல. ஒன்றரை வருஷம் உள்ள இருந்து வெளில வர முடியல, உன்னால பெயில் கூட வாங்க முடியல. அப்போ கான்ஸ்டிடியூஷனுங்கிறது ரொம்ப வலிமையானது. ஆனால் அதை விட வலிமையாக எங்க கல்ச்சர் இருந்ததுனால தான் அப்படி சொன்னாங்க. அதனாலதான் தேசிய அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவின் இணைப்பு மொழியாக எந்த மொழி இருக்கணும்? பல பேர் ஹிந்திய தேசிய மொழி, நேஷனல் லாங்குவேஜ்லாம் பேசுறாங்க. நமக்கே கூட இந்த குழப்பம் இருக்கு. அது முதல்ல அதை மாத்திக்கங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழியும், அந்த எயித் ஷெட்யூல்ல இருக்கிற எல்லா மொழியும் தேசிய மொழிகள். தமிழ் தேசிய மொழி, மலையாளம் தேசிய மொழி, ஹிந்தி தேசிய மொழி, அஸ்ஸாமி தேசிய மொழி, கன்னடம் தேசிய மொழி, தெலுங்கு தேசிய மொழி. ஹிந்தி இணைப்பு மொழி, அவ்வளவுதான். நிர்வாக மொழி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாங்குவேஜ். அப்படி நிர்வாக மொழியாக அரசியல் நிர்ணய சபையினுடைய இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிற அந்த அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவின் நிர்வாக மொழியாக, இணைப்பு மொழியாக எந்த மொழி வர வேண்டும் என்று சொன்ன போது தைரியமா அரசியல் நிர்ணய சபையில ஒரே ஒரு குரல் தான், சமஸ்கிருதம் இருக்க வேண்டும் என்ற குரல் ஒலித்தது. அதை சொன்னவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். மறுநாள் பத்திரிகையில Ambedkar favour Sanskrit as the லாங்குவேஜ்னு போட்டு மறுநாள் ஆங்கில பத்திரிகையில செய்தி வந்தது. அவர் தான் சொன்னார், அம்பேத்கர் தான் சொன்னாரு, சமஸ்கிருதம் தான். இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாத விஷயம். நடுவுல சில பக்கத்தை காணோம். அவர் அம்பேத்கர் புஸ்தகத்தை வாசிக்கிறப்ப இந்த பக்கத்தெல்லாம் காணோம், அவர் காணாம போச்சு. மத்தியில ஸ்ட்ராங் சென்டர் இருக்கணும்னு சொன்னவர் அம்பேத்கர். மாநில சுயாட்சியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசியல் தலைவர், அந்த வார்த்தையே கெட்ட வார்த்தைன்னு சொல்ற அரசியல் தலைவர் இருக்கிறாருன்னா அம்பேத்கர் தான். ஏன்னா he strong centre தான் அவருடைய ஃபேவரட்டிசம். மாநிலங்களுக்கு குறைந்த அதிகாரமும் மத்திய அரசுக்கு வலிமையான அதிகாரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் இதை யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்ற வார்த்தையை சொன்னார். இதை ஃபெடரல் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவில்லை. ஃபெடரல்னா என்ன? ஐம்பத்தோரு மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மத்திய அரசை உருவாக்கி இந்த மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம் என்று தீர்மானிப்பது ஃபெடரல். தீர்மானிக்கிற சக்தி அதுதான். ஐம்பத்தோரு மாநிலங்கள் சேர்ந்து தான் ஒரு அமெரிக்க அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கு. இங்க அப்படி இல்லைங்க, இது ஃபெடரல் இல்லை, யூனியன். ஒரு வலிமையான மத்திய அரசு, நரேந்திர மோடி தலைமையில் இருக்கிற இந்திய பேரரசு எல்லா மாநிலங்களுக்கும் என்ன அதிகாரம் என்பதை தீர்மானித்திருக்கிறது. இது யூனியன். இது ஃபெடரல் வேற, யூனியன் வேற.
இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றான்ல, அவன் தெரிஞ்சு சொல்றானோ தெரியாம சொல்றானோ அதுதான் கரெக்ட். பட் இது ஃபெடரல் கவர்மெண்ட் இல்லைங்கிறதா நாம சொல்றோம். அவன் ஒன்றிய அரசுனா ஃபெடரல் நினைச்சிட்டு இருக்கான். அவன் டிக்ஷனரியில் அப்படித்தான் இருக்கு. அது அது ஒரு அகராதி, அந்த அகராதிக்கு அப்படித்தான் இருக்கும். நம்ம டிக்ஷனரியில அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு இது யூனியன் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறாரு, யூனியன் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது அந்த பர்பஸா அதை பயன்படுத்த வேண்டும் என்பதில் அம்பேத்கர் he insisted. அப்படி ஒரு அரசியல் சாசன சட்டத்தை நாம உருவாக்கி இருக்கிறோம். ஒரு தகவலை மாத்திரம் ஜெயந்தி வர்றதுக்கு முன்னால சொல்லி முடிக்கிறேன். அரசியல் சாசனத்தினுடைய ஒரிஜினல் காப்பி அது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கு. இப்ப நாம படிக்கிறதெல்லாம் பிரிண்டட், கடைகள்ல கிடைக்கும். ஒரிஜினல் காப்பி அந்த எழுத்து வடிவத்தில் இருக்கு, அதுவே பாராளுமன்றத்தில் இருக்கு. ஒரு ஷோ கேஸ்ல வச்சிருக்காங்க. அதுல ஹீலியம் ஃபில் பண்ணிருக்காங்க, ஹீலியம் ஃபில்டு கேஸ் அதுல இருக்கு, அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு. அதுல பார்க்கலாம். அதுல இருபத்தோரு சித்திரங்கள் சேர்த்திருக்காங்க கான்ஸ்டிடியூஷன்ல. இந்திய அரசமைப்பு சட்டத்துல இருபத்தோரு படங்கள் சித்திரங்கள் இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகம் அதுல சித்திரமா இருக்கு. ஆரிய நாகரிகம், ஆரியன் லேண்ட் அப்படின்னு காமிச்சு அது சித்திரமா இருக்கு. சீன் ஆஃப் the ocean, ஒரு கடல், அதை சித்திரமா வச்சிருக்கான். ஒரு ஒட்டகம் போற டெசர்ட், அதை சித்திரமா வச்சிருக்கான். நாம் எல்லாம் பெருமைப்படலாம். சிதம்பரம் தில்லை நடராஜர் அங்கே சித்திரமாக பாராளுமன்றத்தினுடைய அரசமைப்பு சட்டத்துல தில்லை நடராஜர் இடம் பிடிச்சிருக்கிறார். குருச்சேத்திர யுத்தம் பகவான் கிருஷ்ணர் போதிச்சது அங்க இருக்கு. ராமன் இலங்கையிலிருந்து சீதையை மீட்டுட்டு அந்த வான்வழி மார்க்கமாக வந்த காட்சி அதுல இருக்கு. ராமன் கான்ஸ்டிடியூஷனல் என்டிட்டி தெரிஞ்சுக்கோங்க. அரசமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் ராமன். அது புராணமா ராமர் பிறந்தாரா? அரசமைப்பு மேல சட்டத்தின் மேல உறுதிமொழி எடுத்து பேசுற யாரும் ராமன் பிறந்தானான்னு கேட்க கூடாது. கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு ராமர் பிறந்தான் இருக்கு, கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. நேதாஜி சல்யூட் பண்ற மாதிரி இந்தியன் நேஷனல் ஆர்மி ஐஎன்ஏ கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. மகாத்மா காந்தியினுடைய தண்டி யாத்திரை, உப்பு சத்தியாகிரகத்துக்கு போறாரு. கஸ்தூரிபா காந்தி அவருக்கு நெற்றியில் திலகமிட்டு வழி அனுப்புகிற அந்த காட்சி, தண்டி யாத்திரை அங்கே காட்சியில இருக்கு. லீடர்ஸ்ல ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு தலைவர்களுக்கு மாத்திரம்தான் நம்ம அரசமைப்பு சட்டத்துல சித்திரங்களின் மூலம் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் காப்பி இருக்கு. ஒன்னு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இன்னொன்னு மகாத்மா காந்தி. வேற யார் படமும் இல்லை. சத்ரபதி சிவாஜி இருக்காரு, குரு கோவிந்த் சிங் இருக்காரு, அக்பர் இருக்கார். செக்குலரிசம் வேணும்ல, அது செத்து போயிடக்கூடாது.
திப்பு இருக்கார், திப்பு சுல்தான் இருக்கார் அதுல. இப்படி இருபத்தோரு படங்கள். நான் ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டுருக்கலாம், உங்களுக்கு வேணா சொல்லுங்க, அந்த லிஸ்ட் அனுப்பிச்சு வைக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் இருக்கு அந்த கான்ஸ்டியூஷன்ல. ஆனா அந்த கான்ஸ்டியூஷனுடைய ஒரிஜினல் காப்பியை இதுவரைக்கும் பலரும் பார்த்திருந்தாலும் அதை பார்க்காத தலைவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் காங்கிரஸ்லயும் கம்யூனிஸ்டையும் திமுகலையும் இருக்கிறாங்க. ரொம்ப குறிப்பா எங்க ஊர்ல ஒரு எம்பி இருக்கிறார் வெங்கடேசன். அவர் அந்த புத்தகத்தை பார்த்ததே இல்லை. அவர் அதுல இருக்கு, ராமர் அதுல இருக்கார், அதுல இருக்கார், ராமர் இருக்கார். கம்யூனிஸ்டுகள்லாம் காமிங்க, அதுல அதுல எல்லாமே இருக்கு. மகாபாரதம் இருக்கு, பகவத்கீதை தோன்றிய அந்த காட்சி இருக்கு, குருட்சேத்திர போர் காட்சி இருக்கு, இதெல்லாம் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. இதுதான் இந்த இந்து சிவிலைசேஷன் வேல்யூஸ் நமது கான்ஸ்டியூஷன்ல கொண்டு வந்தது என்று சொல்கிறோம். இதைத்தான் பெரிய தடையாக இந்திரா காந்தி அம்மா நினைச்சாங்க. அதுக்கு தான் நாற்பத்தி ரெண்டாவது ஆக்ட் திருத்தம் கொண்டு வந்தாங்க. நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்துல, நான் ரெண்டே நிமிஷம் தான், நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்துல அடிப்படை உரிமைகளை திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. எமர்ஜென்சில என்னன்னா all fundamental rights are withdrawn. ஒன்னே ஒன்னு சொல்றேன், எமர்ஜென்சியினுடைய உச்சம், கேரளாவில் ஒரு மாணவனை புல்டோசர் வச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவன் மேல ஏத்தி கொண்டுட்டாங்க கேரளால. வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அந்த காவல்துறை அதிகாரியை தண்டிக்கணும், அவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். நீதிமன்றத்தில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அரசு தரப்பினுடைய வாதம் என்னன்னு தெரியுமா? இதுக்கு பேரு லா ஆஃப் எமினன்ட் டொமைன்னு பேரு. இது ஆங்கிலோ சாக்சன் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்ல வரும், மேற்கத்திய சட்ட முறை இது. அங்கே வந்து ஒரு மனிதன் வாழும் உரிமையை மன்னன் தான் கொடுக்குறான். அரசாங்கம் தான் ஒரு மனுஷனுக்கு the right to live, வாழ்கிற உரிமையை கொடுப்பான். அதைத்தான் நாமளும் அந்த மாடலை வச்சிருக்கோம். இங்கேயும் நமக்கு வாழ்கிற உரிமையை கொடுக்கிறது யாரு? அரசாங்கம். லா ஆஃப் எமினன்ட் டொமைன்னு பேரு. அந்த வா அடி எப்போது அடிப்படை உரிமைகள் அத்தனையும் பறித்து கொள்ள திரும்ப எடுத்துக்கொண்ட போது நீங்கள் வாழும் உரிமையும் அரசாங்கம் திரும்ப எடுத்துக்கொள்கிறது. கோர்ட்ல வக்கீல் பேசுறாரு, மத்திய அரசு வக்கீல். எமர்ஜென்சி டெக்ளேர் பண்ணியாச்சு, நெருக்கடி நிலை, எல்லா அடிப்படை உரிமைகளும் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டன என்று அறிவிச்சாச்சு என்று சொல்லப்பட்டால் நீங்கள் வாழும் உரிமையும் அரசாங்கம் திரும்ப எடுத்துக்கிச்சுன்னு அர்த்தம். இந்த காவல்துறை அந்த மாணவனை கொன்னதை, புல்டோசர் ஏற்றி கொன்னதை, இதை குற்றமாக கருதப்பட முடியாது. அரசாங்கம் நினைச்சா வாழும் உரிமையை திரும்ப எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் காவல்துறையை முழுவதாக விடுவித்தது என்பதுதான் உச்சகட்ட கொடுமை. இந்த சாசனத்தின் மீது காங்கிரஸ் நடத்திய கொடூரமான தாக்குதல் இந்த தாக்குதல்.
உயர் நீதிமன்றம் ஹை ஹைகோர்ட் வந்து ரிட் எடுத்துக்க முடியாது, பிரதமர் மேல யாரும் வழக்கு தொடுக்க முடியாது. எல்லாம் இந்திரா காந்தி பண்ணது கான்ஸ்டிடியூஷன்ல. இந்திரா காந்தி பண்ண திருத்தம், பிரதமர் மேல வழக்கு தொடுக்க முடியாது, ஹைகோர்ட் ரிட் எடுத்துக்க முடியாது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பத்தி உச்ச நீதிமன்றம் தலையிடக்கூடாது, கேபினெட் முடிவு செய்யும்னு கொண்டு வந்தாங்க அந்த அம்மா தீர்ப்பு திருத்தம். அம்பேத்கரோ முன்னோடிகளோ நமது தேசிய தலைவர்களோ எந்த அணுகுமுறையோடு எந்த தாத்பரியத்தோடு அரசியல் அமைப்பை கொண்டு வந்தாங்களோ அதையெல்லாம் தூள் தூளாக்கி அதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாமல் செய்து தனக்கென்று ஒரு வல்லவன் வகுத்தது வாய்க்கால் மாதிரி ஒரு அரசமைப்பை உருவாக்கிய ஒரு இந்திரா காந்தி அம்மா திரும்ப ஜனதா கட்சி வந்த பிறகு அதுல ஜனசங்கம் பங்கேற்ற பிறகுதான் அம்பேத்கர் எழுதின அந்த ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் மீண்டும் அங்கே நிறுவப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கான்ஸ்டிடியூஷனை சல்லி காசுக்கு மதிக்காத இந்த காங்கிரஸ், இந்த திமுக மாதிரி கட்சிகள் இன்னைக்கு நம்மை பார்த்து கான்ஸ்டிடியூஷனை மதிப்பில்லாத கட்சி, மரியாதை இல்லாத கட்சின்னு பேசுற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் தான் எங்களுக்கு பைபிள் என்று அறிவித்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி. எங்களது பகவத்கீதை, எங்களுக்கு பகவத்கீதை எப்படி முக்கியமோ, இஸ்லாமியர்களுக்கு குரான் எவ்வளவு முக்கியமோ, கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் எவ்வளவு முக்கியமோ, அது மாதிரி தேசியவாதிகளுக்கு எல்லாருக்கும் இந்த அரசமைப்பு சட்டம் எங்களுக்கு புனித நூல் என்று அறிவித்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி.